இல்லாத ஒரு போராட்டம் உதாரணத்துக்கு மதுரை அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஹெட் போஸ்ட் ஆபீஸ நோக்கி போறாங்க மத்திய அரசு அவர்களுடைய தரப்ப தெளிவா சொல்லிட்டாங்க இங்கே டங்ஸ்டன் சுரங்கம் நாங்கள் அமைக்க போறதில்லை மாநில அரசுக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க நீங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்காது என் முதலமைச்சருக்கு மதுரை போய் அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் ஒண்ணா உட்கார வச்சு இங்க டங்ஸ்டன் சுரங்கம் வராதுன்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை அவருக்கு மத்திய அரசு தெளிவுபடுத்திய பிறகு இவங்க என்ன அன்கோ போட்டுக்கிட்டாங்களா தனியார் கம்பெனியோட நான் தெரியாம கேட்குறேன் இங்க ஆளுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு யார் டெண்டர் எடுத்தாங்களோ அவங்க அன்கோ போட்டுருக்காங்களா மத்திய அரசு வராது என்று சொல்லிய பிறகு முதலமைச்சருக்கு வாயத்தரும் சொல்கிறேன் என்ன பிரச்சனை மதுரைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள்கிட்ட வராது இது வருவதற்கு நான் விட மாட்டேன் முதலமைச்சருக்கு வதாரம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறக்க என்ன பிரச்சனைங்கன்னா இதற்கு முதலமைச்சர் போயிருக்கணும் அதை விட்டுவிட்டு உப்புச்சப்பில்லாத ஒரு காரணத்திற்கு ஆளுநரை எதிர்த்து நான் போராட்டம் பண்ணேன் நீங்கள் கனிமொழி அவர்களோ முக்கியமான தலைவர்கள் அவங்கள மதுரைக்கு போய் மதுரையில் விவசாய பெருமக்கள் டிராக்டர்ல வண்டியிலேயே அவங்க கால் கெடுக்கு நடந்து வர்றாங்க ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மதுரையில் இருக்கக்கூடிய போராட்டம் செய்யக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு நான் சொல்வது வராதுங்க ஐயா வராதுங்கம்மா அங்க வராது வர்றதுக்கு நாங்க விடவும் மாட்டோம் அப்படி எடுத்துங்க இதை